பிறந்த நாள் வாழ்த்து. 2025வது ஆண்டு 5வது மாதம் 11வது நாள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்த தினத்தை காணும் அன்பு கவிஞர், அன்பு அறிவிப்பாளர், ஆர்ஜி கனேடிய தமிழ் காற்றின் அறிவிப்பாளர், அன்பு ஆசிரியர், அன்பு எழுத்தாளர், அன்பு பண்புள்ளவர் மற்றும் எங்கள் கனேடிய தமிழ் காற்று வளர்ச்சிக்காக ரொம்பவுமே உதவி செய்து அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான சகோதரி கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்று போல் என்றும் எப்போதும் அதே அன்போடும் பாசத்தோடும் இன்னும் பல உச்சங்களை தொட்ட வெற்றிகளோடு நீடூடி காலம் வாழ வேண்டும் என்று அன்பு சகோதரி தயாளினி சிவநாதனை வாழ்க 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 என்று வாழ்த்துகின்றேன். உங்களை நினைத்து எப்போதுமே நான் பெருமைப்படுவேன். பல வழிகளிலும் எனது அல்ல எங்களது இந்த கனேடிய தமிழ் காற்று முன்னேற வேண்டும் என்று உந்தலாகவும் அக்கறையாகவும் இருக்கும் ஒரு நல்ல உள்ளம். பல முயற்சிகளை எங்களுக்காக எடுத்துக்கொண்டு தாயகத்திலிருந்து எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் உதவி செய்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் போல் என்றும் எப்போதும் இன்னும் பல உச்சங்களை தொட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு விடைபெறும் நான் RJR மோகன். மீண்டும் சந்திப்போம். இது கனேடிய தமிழ் ஊடாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். இது இந்த வாழ்த்து அனைத்து கனேடிய தமிழ் அன்பு உள்ளங்கள் தரும் வாழ்த்து. அதாவது இந்த அறிவிப்பாளர்களாக இருக்கட்டும், இந்த இங்கே தொகுத்து தருபவர்களாக இருக்கட்டும், எல்லோருடைய வாழ்த்துக்களும் சேர்ந்த வாழ்த்துக்களாக இந்த வாழ்த்துக்களை தருகின்றேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
அன்பு அறிவிப்பாளர் கவிஞர் கவிதாயினி சகோதரி தயாளனி சிவநாதன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அன்பு அறிவிப்பாளர் கவிஞர் கவிதாயினி சகோதரி தயாளனி சிவநாதன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிய அறிவிப்பாளர் தயாளனி நம்பான் காற்றுக்கு ஈடில்லா அன்பு உடையவளே, காற்று உயர்வுக்கு அதிகம் ஊக்கம் தருவளே, உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள்.
அன்பு அறிவிப்பாளர் கவிஞர் கவிதாயினி சகோதரி தயாளனி சிவநாதன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிய அறிவிப்பாளர் தமிழ் காற்று, தம்புய அறிவிப்பாளர் தமிழ் காற்று. காற்று சொல்லும் நாம் Canadian Tamil காற்று, வாழ்த்து சொல்லும் நாம் Canadian Tamil காற்று. ஊர் போற்றும் கவிஞரே, என் உயிர் Canadian Tamil காற்றின் கவிஞரே. ஏறத்திலும் இரக்கத்திலும் ஐக்கியத்தோடு வாழ்பவரே, வாழ்த்துகள். அன்பு அறிவிப்பாளர் கவிஞர் கவிதாயினி சகோதரி தயாளனி சிவநாதன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்து சொல்லும் நாம் Canadian Tamil காற்று, வாழ்த்து சொல்லும் நாம் Canadian Tamil காற்று. பண்பு.